இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பெண் காவலருடன் தகாத உறவு, எஸ்பியிடம் விசாரணை நடத்த டிஜிபி ஷாலினி சிங் உத்தரவு. போலி மருந்து விவகாரம், ஆட்சியை கலைந்துவிட்டு ஆளுநர் ஆட்சி அமல்படுத்த வேண்டும், எல்ஜேகே கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வலியுறுத்தல். புதுச்சேரியில் பெண் காவலருடன் கள்ள தொடர்பில் இருந்த எஸ்பி சுப்பிரமணி மீது விசாரணை நடத்த டிஜிபி ஷாலினி சிங் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் பிராந்தியத்தில் பணியாற்றி வரும் திருமணமான பெண் காவலர் ஒருவர் கடந்த மாதம் விஷம் குடித்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். உடனே அவரை மீட்டு காரைக்கால் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரித்ததில் காரைக்காலில் எஸ்பியாக பணியாற்றிய சுப்பிரமணிக்கும் அப்பெண் காவலருக்கும் இடையே கள்ள தொடர்பு இருந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் சில மாதங்களுக்கு முன்பு எஸ்பி சுப்பிரமணி காரைக்காலிலிருந்து புதுச்சேரிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். அதன் பிறகும் இருவரும் செல்போன் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு வீடியோ காலில் பேசி வந்துள்ளனர். அதன் பிறகும் இருவரும் செல்போன் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்ந்து வீடியோ காலில் பேசி வந்துள்ளனர். இதனிடையே நீண்ட நாட்களாக பெண் காவலர் அதிகமாக செல்போன் பயன்படுத்தி வந்ததால் சந்தேகமடைந்த அவரது கணவர், அவரும் காவலர் என்பதால் தனது மனைவியின் செல்போன் எண்ணின் கால் பதிவுகளை சோதனை செய்தபோது அதிகமாக எஸ்பி சுப்பிரமணியத்துடன் பேசி வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவரது கணவர் மனைவிக்கு தெரியாமல் அவரின் செல்போனை ஆய்வு செய்தபோது அதில் நிர்வாண வீடியோக்கள் இருப்பதை கண்டுபிடித்தார். தொடர்ந்து எஸ்பியுடன் நெருக்கமாக இருந்த விஷயம் கணவருக்கு தெரிந்துவிட்டதால் மனமுடைந்த அப்பெண் காவலர் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயற்சித்தார். இச்சம்பவம் குறித்து அப்பெண் காவலரின் தாயார் அளித்த புகாரின் அடிப்படையில் காரைக்கால் சீனியர் எஸ்பி இது பற்றி புதுச்சேரி டிஜிபி ஷாலினி சிங்கிற்கு தகவல் தெரிவித்தார். இதனையடுத்து சம்பந்தப்பட்ட எஸ்பி சுப்பிரமணியன் மீது காவல்துறை புகார் குழு விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்குமாறு டிஜிபி உத்தரவிட்டார். அதன்படி senior S P Nithya Radhakrishnan, S P Rachana Singh மற்றும் தன்னார்வலர் என மூன்று பேர் கொண்ட உள்புகார் குழு இது தொடர்பான விசாரணையை தற்போது துவக்கியுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண், அவரது கணவர் ஆகியோரிடம் விசாரணை நடத்திய பின் எஸ்பியிடம் அடுத்த கட்ட விசாரணை நடத்த உள்ளனர். இதனால் புதுச்சேரி மேற்கு எஸ்பி சுப்பிரமணி விரைவில் ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்யப்படுவார் என காவல்துறை வட்டாரத்தில் தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி போலி மருந்து விவகாரம் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஆளுநர் ஆட்சி அமல்படுத்த வேண்டும், லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பேட்டி.
புதுச்சேரியில் நடைபெற்ற போலி மருந்து முறைகேடு தொடர்பாக லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மாபெரும் பேரணி நடத்திய பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியது, புதுச்சேரியில் நடைபெற்றுள்ள போலி மருந்து முறைகேடு மிகப்பெரிய ஊழலாகும். இதில் முதலமைச்சருக்கு நெருக்கமானவர்களாக கூறப்படும் ஏம்பலம் செல்வம், அக்கா சுந்தர் உள்ளிட்டோர் மீது உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுவரை ஒரு ஐஎஃப்எஸ் அதிகாரி மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் இந்த முறைகேடு அதைவிட பல மடங்கு பெரியது என்பதற்காக பல உறுதியான ஆதாரங்கள் உள்ளன. இந்த விவகாரத்தில் ஐநூறு கோடி முதல் ஆயிரம் கோடிக்கு மேல் ஊழல் நடைபெற்றுள்ளதாக நம்பகமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவ்வளவு பெரிய ஊழல் குறித்து அரசு உரிய நடவடிக்கை எடுக்க தவறினால் இந்த அரசை கலைத்து ஆளுநர் ஆட்சி அமல்படுத்த வேண்டும் என்பதே எங்கள் வலியுறுத்தல். இந்த போலி மருந்து முறைகேட்டில் என்ஆர் காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் பங்கு உள்ளதா என்பதை முழுமையாக விசாரிக்க வேண்டும். பல ஆதாரங்கள் இருக்கும் நிலையில் நடவடிக்கை எடுக்க அரசு ஏன் தயங்குகிறது என்பது புரியவில்லை. எனவே இந்த விவகாரத்தை சிபிஐ, அமலாக்கத்துறை மற்றும் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான விசாரணை குழுவுக்கு ஒப்படைத்து முழுமையான மற்றும் வெளிப்படையான விசாரணை நடத்த வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்தார்.
இருக்காரு சிஎம் கூடவே. இந்த மாதிரி ஊழல் பண்ண ராஜா வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் கிட்ட வரைக்கும் கூட்டிகிட்டு போயிருக்காரு. அவருக்கு வந்து லோன் வாங்கி தர அளவுக்கு பேசியிருக்காரு. இவ்வளோ க்ளோஸாக இருந்தவர் எப்படி அவர்லாம் வந்து இது வரைக்கும் விசாரணைக்கே கூப்பிடல. அதே மாதிரி அக்கா சுந்தரம்ங்கிறவர் தான் வந்து இந்த மாதிரி டீலிங் கமிஷன்லாம் நிறையா பண்ணி கொடுத்துட்ருக்காரு. ஆனால் இவர் பேர்லாம் வெளியே வரதில்லை. இந்த ஊழலில் வந்து வெளியே கொண்டு வந்து மக்களோட உயிரில் விளையாண்ட இந்த அரசு வந்து பதில் சொல்லி ஆகணும். எதை கேட்டாலுமே பதில் சொல்கிறதில்ல. சிஎம் வந்து ஒரு அலட்சியமாக எடுத்துக்கிறாங்க. இது மக்களோட வாழ்வு. இதை வந்து வடுமையாக கடுமையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இதை வந்து நாங்கள் இது வந்து இந்த போராட்டம் வந்து சும்மா ட்ரெய்லர் தான். இதுக்கு மேலே அவங்க வந்து உரிய நடவடிக்கை எதுவும் எடுக்கலைன்னா இந்த ஆட்சியை கலைக்கணுங்கிறதுல நாங்கள் உறுதியாக நின்று கண்டிப்பாக இந்த ஆட்சியை கலைச்சி ஒரு கவர்னர் ஆட்சியாவது கொண்டு வந்து இது ஊழலை வந்து ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடக்கணுங்கிறது தான் எங்களோட ஒரே குறிக்கோள்.
புதுச்சேரியில் உள்ள சாலைகளை சீரமைக்க கோரி அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சமூக சேவகர் சாலையில் அமர்ந்து மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிட்டார். puducherry முருங்கம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் சுந்தர் என்கிற சுந்தர்ராஜன். ஆம் ஆத்மி கட்சியின் மாவட்ட பொறுப்பாளராக உள்ள இவர் பல்வேறு சமூக சேவைகளையும் செய்து வருகிறார். மேலும் மக்கள் நலன் தொடர்பான பிரச்சனைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் நூதன ஆர்ப்பாட்டங்களையும் அவ்வப்போது ஈடுபடுவார். இந்நிலையில் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பாவாணர் நகரின் சாலையில் உள்ள பாதாள சாக்கடை சுத்தம் செய்யும் போது சாலையில் பழுது ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து பல மாதங்களாகியும் அதனை சரி செய்யாத நிலையில் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சுத்தம் சுந்தர்ராஜன் பாதாள சாக்கடையின் கட்டையின் மீதுள்ளிருந்து மூடியின் மீது மீன் குழம்பு சாப்பாட்டை போட்டு சாப்பிட்டார். மேலும் விரைவில் பழுதடைந்துள்ள அனைத்து சாலைகளையும் சீரமைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
லட்சிய ஜனநாயக கட்சி ஆட்சிக்கு வந்தால் இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் கைது செய்யப்படும் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என அக்கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் உறுதியளித்துள்ளார். புதுச்சேரி முன்னாள் சபாநாயகர் வி எம் சி சிவக்குமாரின் எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சி காரைக்காலில் நடைபெற்றது. முன்னாள் சபாநாயகர் வி எம் சி சிவக்குமாரின் மகனும் சமீபத்தில் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்தவருமான V M C S Manoharan ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு மறைந்த வி எம் சி சிவக்குமாரின் உருவப்படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு சேலை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நாட்காட்டி, மதிய உணவு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார். நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் மண்டல பொதுச் செயலாளர்கள் சுரேஷ், அப்துல் பாஷித், மாநில செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின், நான் அரசியலுக்கு வந்த ஒரே நோக்கம் மக்களுக்கு நல்லது செய்வதே. அரசியலில் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இல்லை. இன்றைய அரசியல் தலைவர்கள் தேர்தல் காலங்களில் மட்டுமே மக்களை சந்திக்கின்றனர் என்று கூறினார். மேலும் காரைக்கால் மாவட்டத்தை புதுச்சேரி ஆண்டவர்கள் தொடர்ந்து புறக்கணித்து வருகின்றனர். உங்கள் பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வு காணவே நாங்கள் வந்துள்ளோம். அதற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் அவசியம் என்றார். காரைக்கால் மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுவது தொடர்கதையாகி வருவதாக குறிப்பிட்ட அவர், இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும். இந்தியா இலங்கைக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் கோடி நிதி உதவி வழங்கும் நிலையில் மீன்பிடிப்பு பிரச்சனை தொடர்வது வேதனை அளிக்கிறது என்றார். மேலும் காவிரி நீர் சரிவர கிடைக்காததால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். லட்சிய ஜனநாயக கட்சி ஆட்சிக்கு வந்தால் இதற்கெல்லாம் நிரந்தர தீர்வு காணப்படும் என உறுதியளித்தார். மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த லட்சிய ஜனநாயக கட்சி ஆட்சிக்கு வந்தால் ரூபாய் நூறு கோடி ஒதுக்கப்படும் என்றும், காரைக்கால் மருத்துவமனைகள் முறையாக செயல்படவில்லை, மருத்துவர்கள் பற்றாக்குறை உள்ளது. இந்நிலைக்கு காரணமான அரசாங்கம் குறித்து மக்கள் சிந்திக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். காரைக்கால் துறைமுகத்தை மேம்படுத்தி வேலை வாய்ப்புகளை உருவாக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும், உலக புகழ்பெற்ற திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலில் உள்ள காரைக்காலில் ஆன்மீக சுற்றுலாவை மேம்படுத்த திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். புதுச்சேரி மாநிலத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக பல திட்டங்களை லட்சிய ஜனநாயக கட்சி தயாராக வைத்துள்ளது. உங்கள் அன்பும் ஆதரவும் இருந்தால் நிச்சயம் வெற்றி பெற்று அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றுவோம் என கூறினார். விளம்பர.
புதுச்சேரியில் உள்ள தெருநாய்களுக்கு கருத்தடை செய்ய கோரியும் அவற்றை பாதுகாக்க கோரி சமூக அமைப்பினர் பேரணி நடத்தினர். புதுச்சேரியில் உள்ள வளர்ப்பு நாய் மற்றும் தெருநாய்களை பாதுகாக்க வலியுறுத்தி தனியார் சமூக அமைப்பு சார்பில் பேரணி நடத்தப்பட்டது. தெருநாய்களை பாதுகாக்க வேண்டும், துன்புறுத்துவதை தடுக்க வேண்டும், கருத்தடை செய்ய வேண்டும், உணவளிக்க அனுமதி அளிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடற்கரை சாலையிலிருந்து நகரின் பல்வேறு வீதிகள் வழியாக சுமார் இரண்டு கிலோமீட்டர் வரை சென்று அண்ணா சிலையில் பேரணி முடித்தனர். இந்த பேரணியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு நாய்களை தூக்கி கொண்டும் கையில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். குமுகாயம் நண்பர்கள் வட்டத்தின் ஆறாம் ஆண்டு கோலப்போட்டி விழா வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்றது. குமுகாயம் நண்பர்கள் வட்டத்தின் சார்பாக ஆறாம் ஆண்டு கோலப்போட்டி விழா வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்றது. ஜேசிஐ வாஞ்சிநாதன் மன்றம், எக்ஸ்னோரா வாசவி கிளப், அன்புள்ள ரஜினிகாந்த் மன்றம், பிரெஞ்சு வாழ் வில்லியனூர் நண்பர்கள் வட்டம் ஆகிய அமைப்புகள் ஏற்பாட்டில் கோலப்போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கும் மற்றும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசு வழங்கி பாராட்டினார். இதில் ஜேசிஐ பாண்டிச்சேரி மெட்ரோ தலைவர் முகிலன் அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கினார். பிரெஞ்சு வாழ் நண்பர்கள் வட்டம் சார்பில் ரஜினி முருகன் அனைவருக்கும் சால்வை அணிவித்தார். வாசவி கிளப் சார்பில் விஜயன் அனைவருக்கும் பிஸ்கட் பாக்கெட் வழங்கினார். சிறப்பு விருந்தினர் மற்றும் நடுவர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு குமுகாயம் நண்பர்கள் வட்டம் பரசுராமன் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக தண்டபாணி ஆசிரியர், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் சரவணன், பசுமை தாயகம் அருள், வாஞ்சிநாதன் மன்ற தலைவர் பாரதிராஜ், ஜே சி சுந்தரவடிவேலு, வில்லியனூர் சேவைக்குழு நண்பர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஏனாமில் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்ற விழாவில் உள்ளூர் மக்கள் வராததால் அண்டை மாநிலமான ஆந்திராவில் இருந்து பேருந்து மூலம் மக்களை கொண்டு வந்தது பேசும் பொருளாகியுள்ளது. புதுச்சேரி பிராந்தியமான ஏனாமில் தொகுதி தலைவர் தினேஷ் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நேற்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் உட்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் உள்ளூர் மக்கள் பெரும்பாலும் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து விழா ஏற்பாட்டாளர் அண்டை மாநிலமான ஆந்திராவிலிருந்து பேருந்து மூலம் மக்களை அழைத்து வந்தது அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாகி உள்ளது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வில்லியனூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கான விருப்ப மனுவை முகமது ஹசன் தலைமையில் நூற்றுக்கும் அதிகமானோர் திரளாக சென்று விருப்ப மனு தாக்கல் செய்தனர். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வில்லியனூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கான விருப்ப மனுவை முகமது ஹசன் தலைமையில் நூற்றுக்கும் அதிகமானோர் திரளாக சென்று விருப்ப மனு தாக்கல் செய்தனர். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வில்லியனூர் தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும் என்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய சிறுபான்மைத்துறை மாநில தலைவர் முகமது ஹசன் அவர்கள் போட்டியிட வேண்டும் என்று வில்லியனூர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் சிறுபான்மைத்துறை நிர்வாகிகள் நூற்றுக்கும் அதிகமானவர் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் கட்சி பொறுப்பாளர்களிடம் நேரடியாக சென்று விருப்ப மனுவை கொடுத்துள்ளனர். puducherry குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஆலயத்தில் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு லலிதாம்பிகை அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். puducherry குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் மார்கழி மாத பௌர்ணமி முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர் கொண்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட உற்சவருக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ரோஸ் வண்ணப்பட்டு புடவையில் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்கால் மாவட்டம் அரசலாறு பாலம் அருகே உள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சிலைக்கு லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். முன்னதாக சிங்காரவேலர் சிலைக்கு வந்த தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு மேளதாளங்கள் முழங்க தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். எடப்பாடி திருமூலர் மூலிகை அபிஷேக அறக்கட்டளை சார்பில் திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வராக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் நூற்றெட்டு மூலிகைகளால் அபிஷேகம் நடைபெற்றது. எடப்பாடி திருமூலர் மூலிகை அபிஷேக அறக்கட்டளையின் சார்பாக நூற்றெட்டு தெய்வீக இயற்கை மூலிகை அபிஷேகம் இந்த மாதம் நூற்று பனிரெண்டாவது கோவிலாக puducherry மாநிலம் வில்லியனூர் அருகே திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை வராக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் நூற்றெட்டு தெய்வீக இயற்கை மூலிகை அபிஷேகம் நடைபெற்றது. இத்தலம் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற தலமாக திகழ்கிறது. மார்கழி மாத பௌர்ணமி முன்னிட்டு எடப்பாடி திருமூலர் அறக்கட்டளை நிறுவனர் வெங்கடேசனால் நூற்றெட்டு பசுந்தழைகளான இயற்கை மூலிகளை அரைத்து எடுத்து வரப்பட்ட குடத்தையும் மற்ற இதர அபிஷேக பொருட்களான மாலை, பால், தயிர், பன்னீர் போன்ற அபிஷேக பொருட்களை அறக்கட்டளை நிர்வாகிகளுடனும் பக்தர்கள், சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஆன்மீக அன்பர்கள், சிவனடியார்கள் ஆகியோருடன் கோவிலை வலம் வந்து பின்னர் சிவாச்சாரியர்கள் மந்திரங்கள் ஓத சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அபிஷேகம் செய்யப்பட்ட மூலிகைகளை பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்க வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. மூலிகை பூஜை ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் தேவாரம் பாடல் பெற்ற திருக்கோவிலுக்கும் பிரசித்தி பெற்ற கோவிலுக்கும் திருமூலர் மூலிகை அபிஷேக அறக்கட்டளை சார்பாக நடைபெற்று வருகிறது. இந்த மூலிகை அபிஷேகத்தில் கலந்து கொள்வோருக்கு முன்ஜென்ம பாவ விமோசனங்கள் பெற்றும் மர்மம் கர்வ வினைகள் நீங்கி குடும்பங்கள் மேம்படவும் நாடுகள் செழிக்கவும் செய்கிறது. சிவபெருமான் அலங்காரம் தொடர்ந்து செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பாஸ்கர், சக்திவேல், சத்யா, கந்தன், நாராயணசாமி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பூஜைக்கான ஏற்பாடுகளை எடப்பாடி திருமூலர் அறக்கட்டளையின் நிறுவனர் தலைவர் வெங்கடேசன் மற்றும் நிர்வாகிகள் ஜெயந்தி, பிரியா, ரமேஷ், ஆனந்த், பிரகாஷ், தீபா ஆகியோர் செய்திருந்தனர். ஜேசி பாண்டிச்சேரி பிரெஞ்ச் சிட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் பதவியேற்பு விழா வில்லியனூர் ஜே கே மகாலில் நடைபெற்றது. ஜேசிஐ பாண்டிச்சேரி பிரெஞ்ச் சிட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் பதவியேற்பு விழா வில்லியனூர் ஜே கே மகாலில் நடைபெற்றது. விழாவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தலைவர் மதன்ராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். பிறகு ஆண்டறிக்கை வாசித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக ஜேசிஐ இந்தியா மண்டலம் பதினாறு மண்டல தலைவர் விஜயகணேஷ், கௌரவ விருந்தினராக புதுச்சேரி கல்வித்துறை சிஇஓ டாக்டர் குலசேகரன் மற்றும் ஜேசிஐ மண்டல துணைத் தலைவர் தியாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்தார். பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் புதிய தலைவராக பிரசாத் பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்டார். இவருக்கு முன்னாள் தலைவர்கள் பொன்னாடை அணிவித்து வாழ்த்தி பேசினர். விழாவில் ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் கோவிலில் அன்னதானம் திட்டத்திற்கு அரிசி மூட்டைகள் வழங்கப்பட்டது. மேலும் இளம் கிரிக்கெட் அஜிதா மாணவியை கௌரவம் செய்யப்பட்டது. ஏழை மாணவி பிரியா படிப்பிற்கு உதவி செய்யப்பட்டது. விழாவில் மண்டல பதினாறு முன்னாள் சேர்மன் ரமேஷ், முன்னாள் மண்டல தலைவர் யுவராஜ், முன்னாள் தலைவர் பிரபாகரன், மகாலட்சுமி, நரேன், எமித்திஸ் மற்றும் அப்பர்சாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மண்டல தலைவர் விஜயகணேஷ், சிஇஓ டாக்டர் குலசேகரன், மண்டல துணைத் தலைவர் தியாகராஜன் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் செயலாளர் நன்றி கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை விழாவின் திட்ட இயக்குனர் அரவிந்த், சீனிவாசன் மற்றும் உறுப்பினர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பெண் காவலருடன் தகாத உறவு, எஸ்பியிடம் விசாரணை நடத்த டிஜிபி ஷாலினி சிங் உத்தரவு. போலி மருந்து விவகாரம், ஆட்சியை கலைந்துவிட்டு ஆளுநர் ஆட்சி அமல்படுத்த வேண்டும், எல்ஜேகே கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.